எப்ப சந்தேகம் உள்ள வந்துடுச்சோ சந்தோஷம் வெளியே போயிடும் சட்டப்படி தப்புமா எது யாரோ ஏதோ சொன்னாங்க நீ எடுத்துக்க இந்த முடிவு அது ரொம்ப தப்புமா முடிவு லட்சிதப்பா இனிமேதான் ஆரம்பம் எதிர்காலத்துல என்ன மாதிரி எந்த பொண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்துட கூடாதுன்னு நான் நடத்த போற நான் சொல்றத கொஞ்சம் பேண்டா சிதப்பா நீங்க கிளம்புங்க జనప్రియ శ్రీవేంకటాచలపతే తవ సుప్రభాతం ఉత్తిష్ట గోవింద గరుడ త్వచ ఉత్తిష్ట కమలాకాంత్రైలక్యం మంగళం గురు ಉದ್ದಿಷ್ಟ ಗರುಡತ್ವಚ ಉದಿಷ್ಟ ಕಮಲಾಕಾಂತ ತ್ರೈಲೋಕ್ಯ ಮಂಗಳ ಉದ್ದಿಷ್ಟ ಉದ್ದಿಷ್ಟ ಗೋವಿಷ್ಟ ಕಮಲ ಕಾಂತ ತ್ರೈಲೋಕ್ಯ ಮಂಗಳ ಮಾದ ಸಮೇ ವಿಹಾರಿ ಮನೋಹರ ದಿವ್ಯ ಮುಹೂರ್ತೆ ಮಾದ ಸಮ ಜಾಧು ಕೈ ಪೇ

ஏன் புருஷனுக்கும் எதிர்த்த வீட்டுக்காரிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல நான் சொன்னதெல்லாம் பொய்னு பெத்த புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்லணும் அப்படி சொல்ற வரைக்கும் என்ன ஆனாலும் சரி என் உயிரே போனாலும் சரி இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன் குட்டி உங்க அம்மாவை கூட்டிட்டு தெருவுக்கு போ வாங்க மாமி போலாம் விடுறே சனியனே செருப்பால அடிப்பேன் ஏயா ஆயிரம் தான் பொஞ்சாதி தப்பு பண்ணிருந்தாலும் அனுசரணையா போறது விட்டுட்டு எவ்ளோ ஒருத்திட்ட போய் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றது இல்லாம அவ பேச்சு கேட்டுக்கிட்டேன்னு சத்தியம் வேற பண்ண சொல்றியே எல்லாம் ஒரு புருஷனா இது வரைக்கும் அப்படி ஒரு நினப்பு உனக்கு வரலனா அது ஓன் தப்பு இதுக்கு அப்புறமா அந்த நினப்ப உனக்கு உண்டாக்கலனா அது ஏன் தப்பு என் மனுஷத்தன்மை மறத்து போறதுக்குள்ள மரியாதை அவங்க சொன்னது செய்கிறேன் சொன்னது என் புள்ள மேல சத்தியம் இல்ல இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன் இது சத்தியோ சத்தியோ சத்தியம்

ஏ கிழவா அவன் வரா உணர்ச்சி வசப்பட்டு என் தங்கச்சி அவன் கூட அனுப்பலாம்னு நினைச்ச நடு வீட்டுல ஒரு கொலைய விடும் ஜாக்கிரத நீ வெட்ட போறியா இங்க செய்யாத இதெல்லாம் அசிகமா போயிடும் பின்னால கூட்டு போய் வெட்டா பரதேசி போயல வணக்கம் முதலாளி வாங்க மாப்பிள வாங்க வாங்க உட்காருங்க மாப்பிள்ளைய பாத்த உடனே சிலுத்துக்கிறீங்களே முதல்ல எதுக்கு வந்தாருன்னு கேளுங்க நான் படுத்த கட்டல அவ படுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா முதலாளியாச்சே அதான் புது கட்டில் வாங்க பணம் கேட்டு வந்திருப்பாரு மரியாதை உள்ள எந்த புருஷனும் கோவிச்சுட்டு பிறந்த வீட்டுக்கு போன பொண்டாட்டிய கூப்பிட வர மாட்டான் மரியாதை கெட்டாலும் பரவாயில்ல நான் உன்ன கூப்பிட வந்திருக்கேன் தெரியுமா ஒரு பாவம் மரியாதை ஒரு பொண்ணோட மானம் மரியாதை கெட்டு போயிடக்கூடாது கூப்பிட வந்தேன் இன்னும் கெடாமலா இருக்கும் ஒன்ன மாதிரி ஆளா இருந்தா கெட்டு போயிருக்கும் அங்க இருக்கிறது என் மாப்பிள்ளையாச்சே ஆமா மாப்பிள்ளையா மாப்பிள்ள பொல்லாத மாப்பிள்ள ரொம்ப ஆடாதரி கீழே விழுந்துற போற

என் தங்கச்சிய வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்றியே அவன் என்ன தப்பு பண்ணா புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சு புட்டிட்டு சினிமாவுக்கு போனாலா இல்ல நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலன்னு உன் தங்கச்சி மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காளா உங்க அம்மா உன்ன பார்க்க வரும்போது வீட்டை போட்டிட்டு நாவல் படிச்சுக்கிட்டு இருந்தாளா உனக்கெல்லாம் உழைச்சு சம்பாதிக்க துப்பு இல்லாம என் தங்கச்சியை வளைச்சு என் சொத்த வரதட்சணுங்கிற பேர்ல அபகரிக்க திட்டம் போட்ட அவ சந்தோஷத்துக்காக அத்தனை நான் தாரவார்த்து கொடுத்தண்டா இந்த பெரிய மனுஷன் ஆசைக்காக உன் தங்கச்சிய சல்லி காசு கூட வாங்காம சம்சாரமா ஏத்துக்கிட்டேன்டா ஏய் உன் தங்கச்சி பிடிவாதத்துக்காக ஏன் தங்கச்சிய பலியாட ஆக்க நினைச்ச அண்ணே உன் தங்கச்சி மேல உனக்கு இருக்கிற பாசம் அவர் தங்கச்சி மேல அவருக்கு இருக்காதா என்னமோ எல்லாரும் எனக்கா தாரவத்தை தாரவத்தை சொல்றியே நான் சந்தோஷமா வாழ்றேன்னு உனக்கு கொஞ்சம் இருந்தா உன் வீட்ல இருக்க அவங்கள வெளியில அனுப்பி எங்க அண்ணியை கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்து இல்லனா உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கறதே மறந்துரு இந்த <laughs> தங்கச்சி